வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மகளிர் உரிமைத் தொகை வேண்டி மேல்முறையீடு செய்தவர்களில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் மே மற்றும் ஜூன் மாதத்திற்கான பருப்பு பாமாயிலை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற உள்ளது. தமிழ்நாடு கூட்டுறவுத்துறையின் மூலமாக ஓராண்டில் பதினையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது என்று கூட்டுறவுத்துறை தெரிவித்துள்ளது. மக்கள் தொகை அதிகமுள்ள பேரூராட்சிகள் நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை புளியகுளம் அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஜியோ நிறுவனம் செல்போன் கட்டணத்தை பனிரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தியுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்த தயார் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தனது உரையின் போது தெரிவித்துள்ளார். தலைமறைவான எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை தேடுவதற்காக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. நாசா ஸ்பேஸ் எக்ஸுடன் இணைவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கபினி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கன அடியாக அதிகரித்துள்ளது. கோவையில் கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைப்பதற்கான பணிகள் இந்த ஆண்டே தொடங்கப்பட உள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர்களின் செலவு கணக்கு குறித்த ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. அமர்நாத் யாத்திரை நாளை தொடங்க உள்ள நிலையில் யாத்ரீகர்களின் முதல் குழு இன்று காஷ்மீரிலிருந்து கொடியசைத்து தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையை தொடர்ந்து கலைஞர் நூலகம் அறிவுசார் மையம் திருச்சியில் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக உண்ணாவிரதத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேரில் ஆதரவு தெரிவித்துள்ளார். ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்ததை அடுத்து அணையிலிருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூட்டுறவு நிறுவன பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தமிழகத்தில் சாதாரண நெல் குவிண்டால் ஒன்றிற்கு நூற்றி ஐந்து ரூபாயும் சன்னரக நெல் குவிண்டால் ஒன்றிற்கு நூற்றி முப்பது ரூபாயும் கூடுதல் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.
சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் மூலம் சுங்க கட்டண வசூல் செய்யும் திட்டம் கொண்டுவரப்பட்டால் தடையற்ற பயணம், சாலைகளின் போக்குவரத்து நெரிசல் போன்றவை குறையும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் திறனாய்வு தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற ஜூலை மூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான கொள்கை முடிவு பரிசீலனையில் உள்ளதாக நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.